பீட்டர் தூங்கி எழுந்ததும் தன் வயிற்றில் குட்டி மனிதர்கள் நிற்பதையும் தான் அசைய முடியாமல் இருப்பதையும் கண்டான். பயத்தில் அலறிய அவன் கையை உயர்த்திய போது தரையில் பதித்திருந்த மரக்குற்றிகள் பிடுங்கியது. குட்டி மனிதர்கள் காற்றில் தொங்கினர். பீட்டர் பதற்றத்தில் எழ அவர்களும் சிதறி ஓடினர். பீட்டர் இப்படி ஒரு காட்சியை பார்த்ததில்லை. தன் தூக்கத்தில் நடக்கிறதோ என பீட்டர் நினைக்கையில் ஒரு ஜெனரல் ஈட்டியை அவன் காலில் பாய்ச்சினார். வீரர்கள் அவனை தாக்கினர். யாரோ தனது பேண்டை இழுப்பது போல் உணர சமநிலை இழந்து பீட்டர் பின்னோக்கி சாய ஒரு சிப்பாய் கவனிக்காமல் அடியில் மாட்டிக்கொண்டான். பீட்டர் விழுந்து மயங்கினான். அவனை அரண்மனைக்கு கொண்டு சென்று ராஜாவுக்கும் இளவரசிக்கும் பரிசாக கொடுத்தனர். ஆனால் அவர்கள் அது பயனற்றது என நினைத்து பீட்டரை குகையில் அடைத்தனர். அங்கு ஜெனரல் வந்து அவனை நிலத்தை உழச் சொன்னார். வேலை நன்றாக போய்க் கொண்டிருந்தது. அப்போது எதிரிகள் உளவாளிகளை வைத்து தீ வைத்து இளவரசியை கடத்த திட்டமிட்டனர். ஜெனரல் இதை சாதகமாக எண்ணி வாளுடன் ஓடினார். பீட்டரை காவல் காக்கும் சிப்பாய்கள் அவனை விடுவித்து அரண்மனையை காப்பாற்ற முடிவு செய்தனர். இளவரசி பிடிபட்டாள். அடுத்த நொடி பீட்டர் எட்டி பார்த்து சிலரை ஆற்றில் தூக்கி எறிந்து இளவரசியை மீட்டான். மறுபுறம் ராஜா தீயில் சூழப்பட்டார். பீட்டர் அவரை காப்பாற்ற ஓடினான். அடுத்த நொடி பீட்டர் தன் பேண்டை கழற்றி சிறுநீர் பாய்ச்ச தயாரானான். அதிர்ச்சியில் உறைந்த குட்டி மனிதர்கள் பார்த்திராத காட்சி அது. அவன் சிறுநீரை பாய்ச்சி தீயை அணைத்தான். தண்ணீரின் வாசனை விசித்திரமாக இருப்பதாக ராஜா நினைத்தார். ஜெனரல் அவனை தடுக்க முயன்றார். ஆனால் ஒரு சொட்டு கூட விடாமல் சிறுநீரை பாய்ச்சி தீயை அணைத்தான். அன்றிலிருந்து பீட்டர் தேசத்தை காத்த வீரனானான்.